வாழ்க வளமுடன். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் புவியியல் பகுதியில் இன்றைக்கு நம்ம மூன்றாவது இந்திய வரைபட பயிற்சியாக நம்ம பார்க்குறோம். Question number 44. Already நான் 2 வீடியோ போட்டிருக்கேன், 8 8 இடங்களாக. இது மூன்றாவது 8 இடம் நம்ம இந்திய வரைபடத்தில் புவியியல் பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அனைத்து மாணவர்களுமே இதை நீங்கள் என்ன பண்ணலாம், குறித்து பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா பாக்னி சந்தி. இந்தியாவை இலங்கை பிரிக்கக்கூடியது பாக்னி ஸ்ட்ரைட் அப்படிம்பாங்க இங்கிலீஷில், பாக் ஸ்ட்ரைட், சரிங்களா? So next one இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆப்போசிட் கொஸ்டினாக கேட்கலாம், அதாவது இன்டைரக்ட் கொஸ்டினாக கேட்கலாம். மின்னியல் தலைநகர் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் பெங்களூர். ஸோ அதான் நான் குறிச்சிருக்கேன். சென்னையிலேருந்து ஆப்போசிட்டு கொஞ்சம் மேலே தள்ளி குறிக்கணும். ஸோ மின்னியல் தலைநகர். அடுத்து மூணாவதாக மலபார் கடற்கரை கீழே பார்த்துருக்கோம், சரிங்களா? கேரளா பகுதிகளில் மலபார் கடற்கரை ரொம்ப முக்கியமான ஒரு கோஸ்ட்னு சொல்லலாம், மலபார் கோஸ்ட், சரிங்களா? நெக்ஸ்ட்டு காம்பே வளைகுடா, காம்பே கல்ஃப் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு பெண்டு, இந்த பெண்டுக்குள்ளே தான் காம்பே கல்ஃப் அல்லது காம்பே வளைகுடா அப்படிம்பாங்க. அதே மாதிரி நர்மதா ரிவர் அடிக்கடி கேட்கக்கூடியது. இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு பெண்டில் உள்ளாக்க மெல்லிசாக நீங்கள் கோடு வரையணும். ஸோ மெல்லிசாக போட்டாலே அதான் ஆறும்பாங்க. ஸோ நர்மதா ரிவர். அதே மாதிரி ரைட் சைடு கிழக்க பார்த்தீங்க அப்படின்னா சின்ன காளான் வடிவில் இருக்கும். இது காளான் வடிவத்துக்கு கொஞ்சம் கீழே. ஸோ அதை தான் நான் கனெக்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி குறித்து காமிச்சிருக்கேன். சிலிக்கா லேக், சிலிக்கா ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மண்ணிலே அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு மண் பாலை மண். கரிசல் மண் கேட்பாங்க. நேற்று வீடியோவில் பார்த்தோம், மும்பையில் எங்கே குறித்து காமிச்சோம், சரிங்களா? கரிசல் மண். இன்றைக்கி நம்ம பாலை மண், டெசர்ட் சாயில், அதை பார்த்துருக்கோம். அடுத்து ரொம்ப முக்கியமானது காரகோரம் மலைத்தொடர். இந்த காரகோரம் மலைத்தொடர் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ நல்லா குறித்து பாருங்கள். இங்கே தான் அந்த K2 சிகரம் இருக்குது, அதான் K2ன்னு சொல்லுவாங்க, காரகோரம், சரிங்களா? அதை காட்வின் ஆஸ்டின்னு சொல்லுவாங்க, நேற்று பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இங்கே காரகோரம் மலைத்தொடர் கேட்டாங்கன்னா இப்படி டார்க்காக போட்டு நீங்கள் காரகோரம் மலைத்தொடர்னு எழுதணும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான 8 இடங்களை இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு தடவை திரும்ப ஒரு சொல்கிறேன். பாக் ஸ்ட்ரைட், மலபார் கடற்கரை, மின்னியல் தலைநகர் பெங்களூர், காம்பே வளைகுடா, நர்மதா, சிலிக்கா ஏரி, பாலை மண் அண்டு காரகோரம் மலைத்தொடர். ஸோ மாணவர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியமான 8 இடங்களை இன்றைக்கி நம்ம மூன்றாவது வரைபடத்தில் கொஸ்டின் நம்பர் 44 புவியியல் பகுதியில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வரைபட பயிற்சியில் நீங்கள் முழு மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இடங்களை குறித்து குறித்து பாருங்கள். குறித்து குறித்து பார்த்தா தான் அதை நம்ம திரும்ப கரெக்ஷன் பண்ணணும். அப்போ தான் நம்ம 8 மதிப்பெண்களை முழுமையாக வாங்க முடியும். ஸோ இந்த 8 இடங்களை மீண்டும் ஒரு முறை குறித்து பாருங்கள். ஸோ தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற வாழ்த்துகிறேன். இந்த பதிவுகள் அனைத்துமே மெல்ல கற்கும் மாணவர்களுக்கும் எல்லா வகையான மாணவர்களுக்கும் இது பயன்படும். ஸோ அடுத்தடுத்து நம்முடைய சேனலை பார்க்க மறக்காதீங்க. கண்டினியூவாக நம்முடைய சேனலை பாருங்கள். டெய்லி இது மாதிரி 8 இந்திய வரைபடத்தில் 8 இடங்கள் குறித்து காமிக்கிறோம். அதே மாதிரி 5 மார்க்கும் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக மெல்ல கற்கும் மாணவர்கள் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறதையும் சொல்ல இருக்கிறேன். ஸோ கண்டினியூவாக பாருங்கள். இதை மற்ற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் கொடுங்க, சரிங்களா? நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.